மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொழுநோய் ஏற்பட்டு விட்டது அல்லது விரை வீக்கம் ஏற்பட்டு விட்டது என்று பனு இஸ்ரவேலர்கள் வந்து விமர்சனம் செய்து எள்ளி நகையாடி வந்திருக்கிறாங்க. அந்த குறையை நீக்குவதற்காக அல்லாஹ் வந்து அவர்களை நிர்வாணமான நிலையில மக்கள் பார்க்க செய்கிறான் அப்படின்ற கருத்து விளங்கக்கூடிய வகையில புகாரினுடைய மூ மூவாயிரத்தி நானூற்றி நான்காம் இலக்கத்தில் பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸ் இருக்கு. இது சஹீஹான ஹதீஸா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு, பதிலளிப்பவர் Imran கோவையிலிருந்து. நீங்கள் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய இந்த ஹதீஸு புகாரினுடைய மூவாயிரத்தி நானூற்றி நான்காம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. ஆனால் இந்த கருத்து அடங்கிய ஹதீஸ் புகாரில் மற்ற இடங்களில் உண்டு, முஸ்லீமில் உண்டு, இன்னும் மற்ற ஹதீஸ் கிரந்தங்களில் கூட நம்ம இந்த இந்த கருத்து அடங்கிய அந்த ஹதீஸ்களை நம்மளால் காண முடியும். கருத்தில் உங்களுக்கு ஒரு வகையான ஒரு நெருடல் ஏற்பட்டனால தான் நீங்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ ஒரு ஹதீஸ் சரியா அப்படின்னா அதற்கு நிறைய ஷர்த்துகள் உண்டு. மிக முக்கியமாக ரெண்டு எண்ணத்தை கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா, முதலாவதாக அறிவிப்பாளர் தொடர் அது சரியானதாக இருக்கணும், நம்பகமானதாக இருக்கணும். மற்ற ஷர்த்துகள்லாம் பூர்த்தி, அறிவிப்பாளர் தொடர்பு ரீதியான எல்லா கண்டிஷனையும் அது பூர்த்தி செய்யணும், சரியானதாக இருக்கணும். ரெண்டாவது என்னன்னாக்கா அந்த மத்தன் அந்த செய்தி அந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கல அதுவும் வந்துட்டு ஏற்க ஏற்கத்தக்கதாக இருக்கணும். ஏற்கத்தக்கதுன்னா என்ன, அது மற்ற சரியான ஹதீஸ்க்கு முரண்பாடாக இருக்கக்கூடாது. அதே போல் குர்ஆனுக்கும் முரணாக இருக்கக்கூடாது. கருத்து அதில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கு, அது ஏற்புடையதா, அது சரியான கருத்து தானா, மற்ற ஹதீஸ்களுக்கும் முரண் இல்லாமல் குர்ஆனுக்கு முக்கியமாக அது முரண் இல்லாமல் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கருத்து ரீதியாக இந்த ஹதீஸ் என்ன சொல்லப்பட்டிருக்கு, மிக முக்கியமான மைய கருத்து என்னன்னாக்கா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து இந்த பனு இஸ்ரவேலர்கள் கிண்டல் செய்கிறாங்க. அதாவது இவருக்கு விரை வீக்கம் என்ன நோய் ஏற்பட்டுருச்சு, அதனால தான் இவர் நம்மளோட சேர்ந்து குளிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ இந்த அவங்க துன்புறுத்துறாங்க இல்லையா இந்த மாதிரி சொல்லி, அந்த ஒரு அவர்களுடைய அந்த பழிச்சொல்லை நீக்குவதற்காக அல்லாஹ் என்ன செய்தானாமா, அவர்களை வந்துட்டு நிர்வாணமாக பனு இஸ்ரவேல் அவர்களை பார்ப்பு பார்க்கும்படி செய்துறான் செய்து விட்டான். அப்போ அதை பார்த்து விட்ட பிறகு அவன் சரி இவருக்கு அந்த நோய் இல்லைன்னு விளங்கிட்டாங்களா பனு இஸ்ரவேலர். அதுதான் மிக முக்கியமாக உள்ள அந்த மைய கருத்து இந்த ஹதீஸ்ல அதுதான். அது அது கூடுதலாக இந்த ஹதீஸ் என்ன வருது, திருக்குர்ஆனுடைய முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது வசனம் கூட இதை பற்றி தான் பேசுது. இறை நம்பிக்கையாளர் மூசாவுக்கு துன்பம் தந்தவர்களை போட நீங்கள் ஆகி ஆயிராதீங்க, அவர்களுடைய வந்து கூறியவற்றிலிருந்து மூசா அவர்கள் வந்து தூய்மையானவர் அப்படிங்கிற ஒரு வசனம், அந்த கருத்து அடங்கிய வசனம். அப்போ இதை இந்த இதை பற்றி தான், இந்த சம்பவத்தை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்ட்டு தஃப்சீர் கூட என்ன செய்யுதுன்னா இடம் பெற்றிருக்கு இந்த ஹதீஸ். இதுதான் மிக முக்கியமான கருத்து. அடுத்து இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த ஹதீஸ்களே வாசிப்போம். வாசிச்சு இதில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் சரியானதுதானா, திருக்குர்ஆனுக்கு முரணில்லாத வகையில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். முதலாவதாக புகாரினுடைய இரநூத்தி எழுபத்தி எட்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்க செய்தியை எடுத்துக்குவோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. கானத்து பனு இஸ்ராயீல யக்தசிலூன உராத்தன், பனு இஸ்ரவேலர்கள் நிர்வாணமாக குளிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. எந்தொரு பாதுஹும் இலா பஅத், அதாவது தனித்தனியாக அவங்கவுங்க இடத்துல இருந்து நிர்வாணமாக குளிக்கிறது கிடையாது, எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல குளிக்க வேண்டியது.
ஒருத்தர் மற்றவரை நிர்வாணமாக பார்க்கக்கூடிய வகையிலே குளிக்க வேண்டியது, இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் அவங்களிடத்துல இருக்கு. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வெட்க உணர்வு கொண்டவங்கிறனால அவங்க என்ன செய்கிறாங்க, போய் தனியாக குளிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இந்த ஹதீஸ்ல நமக்கு விளங்குது. அப்போ இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நம்ம நிறுத்தி என்ன கருத்து சொல்லப்படுதுன்னு பார்க்கணும். அதாவது ஒரு ஆண் ஒரு ஆண் அப்படியா இருந்தாலும் கூட குளிக்கக்கூடிய இடம் இடத்துல அவரவர்களுடைய மர்மஸ்தலங்களை நம்ம வந்துட்டு மறைத்த நிலையில தானே குளிக்கணும், அதுதானே ஒரு நல்ல பழக்கங்கிறது. அப்படி இல்லாம ஒருவர் மற்றவரை நிர்வாணமாக பார்ப்பது என்பது மானக்கேடான செயலா இல்லையா? அசிங்கம் பிடிச்ச ஒரு செயலா இல்லையா? அசிங்கம் பிடிச்ச மானக்கேடான ஒரு விஷயம்தான். அப்போ அல்லாஹ் வந்து இதை தடை செய்திருப்பானா இல்லையா? அல்லாஹ் தடை செய்திருப்பான் கட்டாயமா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதற்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சிருக்கணும். ஆனால் அல்லாஹ் தடை செய்தான் என்றோ அல்லது இப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து ஒரு மானக்கேடான ஒரு செயல், இந்த மாதிரியான செயலுக்கு ஈடுபடக்கூடாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு தடை செய்தாங்க என்றோ அப்படிப்பட்ட கருத்தும் சேர்ந்து இதில் இடம்பெற்றிருந்தனா ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இவங்க ஒரு இந்த மாதிரியான மானக்கேடான செயலில் ஈடுபடுறாங்க, ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் அவர்கள் மட்டும் அந்த வெட்க உணர்வு இருக்கிறதுனால தனியாக குளிச்சுட்டாங்க அப்படின்னா அத்தோட முடிஞ்சு போகிற விஷயமா? தீமையை கண்டா நபிமார்கள் தடுக்கணுங்கிறது எல்லா நபிமார்களுக்கும் உள்ள ஒரு சட்டம் தானே. அப்போ இந்த இது அசிங்கமான மானக்கேடான ஒரு செயலில் ஈடுபடுறாங்க, ஒருவர் மற்றவரை பார்க்கக்கூடிய வகையில் நிர்வாணமாக குளிக்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள் அப்படின்ட்டு எந்த ஒரு குறிப்புமே இல்லை. மாறா எப்படி விளங்குறோம், எப்படி விளங்கி கொள்ள மாதிரி இருக்கு? அவங்க மட்டும் தனிச்சு போயிடுறாங்கன்னா அந்த பழக்கம் அவங்கள எடுத்துட்டு இருக்கு, அவங்க விட்டுட்டாங்க, அதை வந்துட்டு அவங்க தடை செய்யலை, இவங்க மட்டும் வெட்கிருக்கின் காரணத்தால் தனியாக குளிச்சுக்கிறாங்கன்னா அல்லாஹ் அப்படி விட்டுருப்பானா? அல்ல இது மானக்கேடான செயல் அல்லாஹ் வந்து அனுமதிப்பானா? திருக்குர்ஆன் ஏழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன், என்னென்ன விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான்ற பட்டியல் சொல்லும் பொழுது முதலாவதாக என்ன சொல்லப்படுதுன்னா, மானக்கேடானவைகளை அல்லாஹ் வந்துட்டு ஹராமாக்கி இருக்கிறான். அது வெளிப்படையான இருந்தாலும் சரி ரகசியமாக இருந்தாலும் சரி அதை ஹராமாக்குறான்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ அந்த தனிமை எல்லாம் சேர்ந்து கூ கூட்டமாக குளிக்கிறாங்க ஒருவர் மற்றவரை பார்க்கக்கூடிய வகையில் அப்படின்னா நிர்வாணமாக, இது இது வந்து மானக்கேடான செயலா இல்லையா? அல்லாஹ் தடுத்த செயல் தானே இது. ஆறாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வலா தக்கரபுல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன், ஒருபோதும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இந்த மானக்கேடான செயல்கள் வெளிப்படையானதாக இருந்தாலும் சரி அந்தரங்கமாக இருந்தாலும் சரி அப்படிப்பட்ட செயல்கள் பக்கம் கூட நீங்கள் நெருங்க வேண்டாம்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது வந்து எப்படிப்பட்ட ஒரு செயல்? மானக்கேடான செயல் தானே, அல்லாஹ் தடை விதித்திருக்கக்கூடிய ஒரு செயலாக தானே இருக்குது இது. அப்போ இன்னும் சொல்ல போனால் திருக்குர்ஆன் ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் காலு வஜத்னா அலைஹா ஆபாஅனா வல்லாஹு அமரனா பிஹா. ஒரு மானக்கேடான செயல்களில் வந்துட்டு இவங்க மக் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னாக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்கள் அப்பன் பாட்டெல்லாம் இப்படி இப்படி இந்த இப்படி இப்படிப்பட்ட செயல்களை தான் செய்ததை நான் பார்த்துருக்குறேன் அப்படின்றாங்க. ஒரு படி மேலே போய் அல்லாவே எங்களுக்கு இப்படி தான் கட்டளையிட்டான் அப்படின்னு மக் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பதிலாக அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்னல்லாஹ் லா யஅமுரு பில் ஃபஹ்ஷாய். நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, அல்லாஹ் ஒருபோது என்ன செய்ய மாட்டான், மானக்கேடானது அல்லாஹ் ஏவ மாட்டான். இந்த மானக்கேடான விஷயங்களை ஏவுவது சைத்தானுடைய வேலை. அப்போ அல்லாஹ் வந்துட்டு மானக்கேடானட்டு இதில் ஏவ மாட்டான்னு ஏழு இருபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்கிறான். அது தக்கூலூன அல்லாஹ் மாலா தஅலமுன், அல்லாஹ் சொல்லாதெல்லாம் அவன் பேரில் நீங்கள் சொல், அல்லாஹ்வின் பேரில் சொல்லுவீங்களா அப்படின்ற கருத்தில் அல்லாஹ் கேள்வி எழுப்பும் பொழுது, அப்போ இது மானக்கேடான ஒரு செயல். அப்போ மானக்கேடான ஒரு செயல் அல்லாஹ் வந்துட்டு அனுமதிச்சிருப்பானா? கிடையாது, ஒருபோதும் அனுமதிச்சிருக்கவே மாட்டான். இன்னும் இன்னும் பாருங்க, ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொன்ன ஒரு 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 வசனம் இது எதற்கு அப்படின்னா, ஏன்னா சிலர் என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, இந்த நம் நபி ஸல்லல்லாஹு காலத்துல உள்ள ஷரியத் வேற, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல உள்ள ஷரியத் வேற, ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி செய்வதெல்லாம் கூடாது, ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்துட்டு அது அனுமதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு ரொம்ப அறிவீனமான ஒரு வாதமாக இருக்கும். ஏன்னா சிலர் அப்படி வைக்கலாம், அந்த வாதத்தை வைக்கலாம், அது முட்டாள்தனமான வாதமாக இருக்கும். காரணம் என்னன்னா, இப்போ இது ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் எடுத்து பாருங்க. ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் ஹவா ஹவா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அவர்களை அவர்களை வந்துட்டு ஷைத்தான் வழி கேட்டு அந்த மரத்திலிருந்து புசிக்க வச்சிடறான். அதற்கு பிறகு அவர்களுக்கு வந்து அந்த வெட்கத்தலங்களுடைய உணர்வு பெற்று ஷைத்தான் அவர்களை வழி கெடுத்துறான் இல்லையா, வழி கெடுத்துட்டு அதற்கு பிறகு அவர்கள் வந்து மான அவர்களுடைய மானங்களை குறித்த அந்த நினைப்பு வந்து அவங்க வந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒருவர் மற்றவரிடம் இருந்து வெட்கப்பட்டு சுவன அந்த தோட்டத்தில் உள்ள வரக்கில் ஜன்னா, அதாவது இந்த இலைகளை எடுத்து ம மறைச்சிக்கிறாங்க அவங்களுடைய மர்மஸ்தலத்தை. அப் இது நம்ம யாரை பற்றி பேசுகிறோம்? நம்ம ஆதி தந்தை ஆதி தாய் அவங்களுக்கே அந்த உணர்வு அப்போவே எல்லாம் போட்டான். இந்த மாதிரி மா நம்மளுடைய இத்தனைக்கும் முதல் ஜோடி தான் அவங்க. நம்மளுடைய உடல்ல வெட்கத்தலங்கள் இருக்கு, அது மற்றவர் பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆரம்பத்திலிருந்தே வந்து மனிதனுக்கு இருந்திருக்கு. அப்போ அப்போலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அடுத்தடுத்த சமுதாயத்துக்கும் அல்ல அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் ஆக்கியிருக்கான். ஏன்னா ஒருவர் மற்றவரை, ஒரு அவன் கணவன் மனைவியா இருக்கிறாங்க, அவங்கள மட்டும் அவங்க மட்டும் விதிவிலக்கு. ஒரு தாய் குழந்தை சின்னதா இருக்குதா அது மட்டும் வெளிவிலக்கா இருக்கு. மற்றது எல்லா நிலைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் நிர்பந்தம் இல்லாத மற்ற எல்லா நிலையிலையுமே ஒருவர் மற்றவரை ப இந்த மாதிரி நிர்வாணமான நிலையில பார்ப்பதுங்கிறது கூடுமா? கூடாது. இதுக்கு மானக்கேடான கேடுகெட்ட ஒரு விஷயமா இருக்கு. இதை எல்லாம் வந்துட்டு தடை செய்து தான் இருக்கிறான் எல்லா எல்லாத்துக்குமே. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஈடுபடு இந்த மாதிரி செயல் ஈடுபடுவது என்பது அனுமதி கிடையாது. இந்த இத்தனை திருக்குர்ஆன் வசனங்கள் அடிப்படையிலும். இன்னும் பாருங்க, இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனத்துல லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை பத்தி இடம்பெற்றிருக்கு. லூத்தன் இது கால லி கௌமிஹி தஅதூனல் ஃபவாயிஷ ஃபாஹிஷத்தை வ அன்தும் துப்சிரூன், தெளிவாகவே மானக்கேடான செயலுன்னு தெரிஞ்சு அப்படிப்பட்ட செயல் ஈடுபடுறீங்களாப்பா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அவங்க வந்துட்டு மூசா இது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை பற்றி கேட்குறாங்க. என்ன செயல் அது? ஓரினச் சேர்க்கை. அப்போ இது ஆரம்பத்துல இருந்தே மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி இருந்த சமுதாயம் தானே இதெல்லாம், அவங்களுக்கே தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அதாவது அல்லாஹ் வந்துட்டு மானக்கேடான செயல் பக்கமே நெருங்காது அப்படின்னா ஒரு ஆண் மற்றொரு ஆணை, அதுவும் பனு இஸ்ரவேல் தான் வருது, சரிங்களா? அப்போ அவன் ஒருத்தர் மற்றவரை வந்துட்டு ஒரு மனிதர் மற்றொரு மனிதர் நிர்வாணமான வகையில பார்க்கக்கூடிய நிலையில அவங்க தொடர்வது, அந்த மாதிரி ஈடுபடுவது என்பது, அப்படிப்பட்ட நிலையில அவங்க குளிக்கிறதுங்கிறது மானக்கேடான செயல் தானே, அசிங்கமான செயல் தானே. அப்போ இதை எப்படி இது வந்துட்டு வேற வேற தீய செயல்களை நோக்கி ஒருத்தனை இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இதில் உண்டு தானே, இது அல்லாஹ் தடை செஞ்சிருப்பான் தானே. அப்படி தடை செய்திருக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ் வந்துட்டு தடை செய்தான் அப்படிங்கிற எந்த ஒரு வாக்கியம் வாசகமும் இந்த ஹதீஸ்ல இல்லை. மாறாக அது அப்படியே கடந்து செல்லப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் வெக்கமா இருப்பாங்க, அவங்க மட்டும் என்ன செய்வாங்க, தனியா குளிச்சுக்குவாங்க அப்படின்ட்டு தான் சொல்லப்படுதே தவிர இது கேடுகெட்ட ஒரு செயல் அப்படின்ற ஒரு கண்டனம் அதுல கிடையாது. அப்போ இது வந்து இத்தனை திருக்குரான் வசனங்களுக்கு என்ன செய்யுதுன்னா மாற்றமாக இருக்கு. இது என்னன்னா இது இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சி விளக்கக்கூடிய வகையில Bukhari மூவாயிரத்தி நானூற்றி நான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கு. நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த ஹதீஸ் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியாக குளிக்கிறதுக்கான காரணமே என்னன்னு சொல்லி பனு இஸ்ரவேல் சொல்லி வந்தாங்க. இம்மா பரசுன் வ இம்மா உதுரத்துன், ஒன்று இவருக்கு வந்து தொழுநோய் ஏற்பட்டிருக்கும், அல்லது இவர் வந்து விரை வீக்கம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உங்களுடைய தமிழாக்கத்தில் வந்து குடல் இறக்க நோயின் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது போட்டிருக்கீங்க. ஆனால் அது வந்து சரியான வார்த்தை வந்து விரை வீக்கம் தான். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஸ்க்ராட்டல் ஹெர்னியான்னு சொல்லலாம். அதுதான் வந்துட்டு அந்த இங்கே உள்ள அரபி வார்த்தைக்கான சரியான ஒரு பொருளாக இருக்கும். அப்போது அவங்க என்ன செய்கிறாங்க, தனியாக போய் குளிக்கிறாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியாக குளிக்கும்போது அவங்களுடைய ஆடைகள்லாம் எடுத்து கல்லில் வச்சுட்டு குளிக்க போகிறாங்க. நிர்வாணமாக தான் குளிக்க போகிறாங்க. குளிச்சுட்டு ஃபலம்மா ஃபரக அக்பல இலா தியாபிஹி, குளிச்சு முடிச்சுட்டு வராங்க, கல்லில் இருந்து சரி துணி எடுத்துக்குவோன்ட்டு. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுது, ஒன்னல் ஹஜர அதாபி தௌபிஹி, மேலே அப்படி துணி எடுக்க வராங்க. அப்போ இந்த கல் வந்து துணியுடன் ஓடலாயிற்று. உங்களுடைய மொழிபெயர்ப்பு, நீங்கள் போட்ட மொழிபெயர்ப்புலேயே உள்ள ஒரு வாசகம் தான். அந்த கல் வந்து என்ன செய்யுதுன்னா துணியோடு அப்படியே ஓடிருச்சு அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்போ போடப்பட்டிருக்குன்னா அந்த ஹதீஸில் அப்படி தான் இருக்குது, அதனால தான் அப்படி மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்போது ஒரு கல்லுங்கிறது ஒரு சுயநினைவு உள்ள ஒரு உயிர் உள்ள ஒரு பொருளா? அது உயிரற்ற ஒரு பொருளாக இருக்குது. அப்போ ஒரு கல் வந்து ஒரு துணியை எடுத்துகிட்டு ஓடுமா? ஓடாது. அப்போ இதுக்கு ரெண்டு பாசிபிலிட்டி வேணால் உண்டு. இஸ்லாமிய ரீதியாக நம்ம பகுத்தறிவு ரீதியாக நம்ம யோசிக்கும் பொழுது அது கல்லுங்கிறது கல் வந்து ஒன்றும் எடுத்துட்டுலாம் ஓடாது, மேலிருந்து வேணால் கீழே உழுகலாம், அப்படி அவ்வளோ வேணால் நடக்கலாம் தவிர, ஆனால் இதில் வந்து மேலிருந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னு விளங்கக்கூடிய வகையில் இல்லை. இந்த ஹதீஸை முழுசாக வாசிச்சா நம்மளுக்கு தெரியும். அப்போ கல் வந்துட்டு துணியை எடுத்து ஓடுச்சு அப்படின்னா பகுத்தறிவு ஏற்றுக்க முடியாது. சரி, அப்படி நடக்காது. சரி, இஸ்லாமிய வட்டத்திலிருந்து இந்த மாதிரி நடக்க வாய்ப்புண்டா அப்படின்னாக்கா வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். ரெண்டு காரணங்கள் ஏற்ப வாய்ப்பு உண்டுங்களா. ஒன்று என்ன இருக்கலாம், ஒரு நபி மாதிரி ஒரு நபி இருந்து உயிரோடு இருந்து அவங்க மூலமாக அல்லாஹ் அற்புதம் நிகழ்த்தலாம். உதாரணமாக கடலை பிளந்ததுங்கிறது அற்புதம் தானே. இன்னும் ஒரு ப பாறையிலேயே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு க அடித்து அதிலிருந்து நீரூற்று வர செஞ்சாங்கல்ல, அது அல்லாஹ்வினுடைய வல்லமையினால. அப்போ இந்த இதெல்லாம் வந்துட்டு இயற்கையில் சாதாரணமாக நடக்காது. இப்போ நானும் நீங்களும் போய் அடித்தா ஒன்றும் வராது, குச்சி தான் உடஞ்சி போகும், ஒன்றுத்துக்கும் யூஸ் ஆகாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிக்கும் பொழுது நீரூற்று பீரூட்டி பீ பீரிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது குரான்லேயே ஆதாரம் இருக்குது. அப்போது நபியின் மூலமாக இந்த மாதிரி நடந்திருக்கணும். அந்த மாதிரி நடந்துச்சா? நடக்கலை. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கல்லை கல்லை பார்த்து கல்லே கல்லைன்னு பேசிட்டு ஓடுறாங்க. கல்லை பிடிக்கிறது, கல்லை வந்து பிடிச்சி அதிலிருந்து துணி எடுக்கணுங்கிறதுக்காக. அப்புறம் கல்லை கல்லே கல்லே நில்லுன்னு சொல்லி ஓடினாங்கன்ட்டே இருக்குது. அப்புறம் போய் அதற்கு பிறகு தான் அந்த வந்து எடுக்கிறாங்க, துணி எடுக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன கவனத்தில் கொள்ளணும்னா, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கல்லை ஓட வைக்கல, அது அல்லாஹ்வுடைய அற்புதத்தினால அந்த மாதிரி அவங்க ஓட வைக்கல. ரெண்டாவது பாசிபிலிட்டி என்ன இருக்கலாம், அல்லாவே நிகழ்த்தி இருக்கிறது. அதாவது நபிமால நபிமார்களெல்லாம் இல்லாமல் அல்லாவே நேரடியாக ஒரு அற்புதத்தின் மூலமாக இந்த மாதிரி செஞ்சிருக்கலாமா அப்படின்னா அந்த மாதிரி விளங்குறதற்கு ஆரம்பத்தில் இந்த ஹதீஸ்ல அந்த இடம் கொடுக்குது. அதனால அப்படி ஒரு வியாக்கியானம் கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வியாக்கியானம் கொடுக்குறது சரியா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கல் ஓடி போச்சுன்னு சொன்னோம்ல, ஓடி போய் ஒரு இடத்துல நின்றுது. அப்போ அந்த துணி எடுக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அவங்க துணி எடுத்த பிறகு அவங்க என்ன செஞ்சதா வருது அப்படின்னாக்கா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸில் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு முறை என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு கல் மேலே வந்து அடிக்கிறாங்க. யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கல் ஓடுச்சுங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்களாமா, அதை வந்துட்டு ஒரு ஆறு ஏழு முறை வந்துட்டு அடித்ததாக இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. ஆறு ஏழு முறை அப்படிங்கிறது வந்துட்டு Bukhari யுடைய இரநூத்தி எழுபத்தி எட்டில் வருது. இப்போ நம்ம நீங்கள் மூவாயிரத்தி நானூற்றி நாப் மூவாயிரத்தி நானூற்றி நான்காம் இலக்கத்தில் வந்துட்டு ஒரு மூன்றோ அல்லது நான்கோ அல்லது ஐந்து தழும்புகள் இன்னும் இருக்குது அதில் அடித்ததன் காரணத்தினால அப்படின்ற செய்தி இடம்பெற்றிருக்கு. அப்போ எத்தனை தடவை அடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து இதுலேருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகவே இந்த கல்லை அல்லாஹ்வினுடைய வல்லமையின் கொண்டு ஓட வைக்கலங்கிறது எல்லாத்துக்குமே விளங்கும். அல்லாவாவே அப்படி ஓட வச்சிருக்கிறான் அப்படின்னு நீங்கள் விளங்குனீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபி. இப்போ அவங்க அதாவது கல்லுங்கிறது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய காலம் காலமாக இருந்தாலும் சரி, எதையும் எடுத்துகிட்டு ஓடாது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு தெளிவாக விளங்கி இருக்கலாம், என்னது இது அல்லாவின் புறத்திலிருந்து நடத்தப்படக்கூடிய ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க தான் முதலாள விளங்குவதற்கு சரியான ஒரு நபர் அவங்க தான் இருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அப்படியெல்லாம் விளங்காம கல்லை போட்டு அடிக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவுள்ள ஒரு செயலா இது கிடையாது. கல் வந்துட்டு இப்படி ஓடுது அதாவே ஓடுமா அப்படின்னா ஓடாது. இப்போ அல்லாவின் புறத்துல இருந்தால் ஓடுதுன்னு அவங்க விளங்கி இருந்தாங்கன்னா கல்லை போட்டு அடிச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த கல்லை வந்து கல்லே கல்லே நில்லுன்னு சொல்லி கல்லுக்கிட்ட பேசுறாங்க. கல் வந்து கேட்குமா? கல்ல அப்படியே ஓடுமா? ஓடாது. அப்படி அதாவே ஓடுச்சுன்னு சொல்லி அவங்க விளங்குனாங்கன்ட்டும் இதுல இருக்கு. கல்லை வந்து கல்லே கல்லேன்னு கூப்பிட்டு நில்லுன்னு சொல்லி அவங்க சொன்னதாகவும் இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு செயலெல்லாம் வந்துட்டு அறிவாளித்தனமான ஒரு செயலா அல்லது மூடத்தனமான செயலா, மடமைத்தனமான ஒரு செயலாக தான் இருக்கு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஒரு அந்த உயர்ந்த நிலையை தாழ்த்துவதாக தான் இந்த ஹதீஸ் அமைஞ்சிருக்கு. இன்னும் சூரா பக்ராவுடைய ரெண்டாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான், அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன், நான் ஒரு அறிவீனமான ஒரு செயல்களில் ஈடுபடுவதை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுகிறேங்கிறாங்க. அப்போ முட்டாள்தனமான செயல்களில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈடுபட மாட்டாங்க. ஒரு கல்லை பார்த்து கல்லை கத்து பேசுறதுங்கிறது இது நல்ல அறிவாளி உள்ள அறிவுள்ள ஒருவர் செய்யக்கூடிய ஒரு செயலா? கல்லு வந்துட்டு எடுத்துட்டு போ, எப்படி நம்ம கொஞ்சமாச்சும் பகுத்தறிவோடு நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு துவாலிருந்தே விளங்குதே. மூட மூடத்தனத்திலிருந்து அவங்க பாதுகாவல் கோர்றாங்களே. அப்போ அப்ப நல் அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கல்லை பார்த்து நில்லுன்ட்டு சொன்னதாகவும், கல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிகழ்த்தப்பட்ட அற்புதம்னு அவங்க விளங்குனாங்கன்னா கல்லை போட்டு அடிப்பாங்களா? ஆஹ் அல்லாஹ்வினுடைய தூதருக்கு வந்துட்டு அதிக அறிவு படைத்தவங்க தானே அவங்க. அல்லாஹ்வினுடைய விஷயத்துல என்னன்ட்டு விளங்கி இருப்பாங்க கட்டாயமே, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி விளங்கி கல்லை அடிச்சிருக்க மாட்டாங்க. மாறாக அல்லாஹ் தான் இழுத்தி இருக்கான் அப்படின்ட்டு வந்து நானும் நீங்களும் எல்லாருமே விளங்கலாமே. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவ்வளவு உயர்ந்த ஒரு நபியா இருக்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமா என்ன செஞ்சிருப்பாங்க, இதை வந்து விளங்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஆனா விளங்குனதா இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கல்லுங்கிறது எதையும் எடுத்துட்டுலாம் ஓடாது. அப்ப அதை பார்த்து அவங்க வந்துட்டு என்ன செய்யல, அதிசயத்து போய் என்னடா இது ஓடுது அப்படின்னு பதறாம கல்லுக்கிட்ட பேசுறாங்கன்ட்டு என்ன செய்யுது வருது. எனவே வந்து இது வந்து இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் கிட்ட அவங்க கேட்குறாங்கல்ல, நான் வந்துட்டு மூடத்தனமா அறிவீனத்தனமான செயல்கள் பாதுகாப்பு தருகிறேன் அப்படின்ட்டு, அதுக்கும் எதிராக தான் இருக்கு. இது வந்து கல்லுக்கிட்ட பேசுறது அப்படிங்கிறது ஒரு அறிவுள்ளவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மாறாக அவங்க அல்லாவிடத்துல முறையிட்டு இருந்தாங்க அப்படின்னா கூட சரி அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி ஏற்றுக்கலாம்? அல்லாவால தான் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியாகும். ஆ அப்படி இல்லையே, அப்போ அல்லாவால நடக்க நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்களும் விளங்கலை அப்படின்னா அப்போ இந்த ஹதீஸ் வந்து தெளிவாகவே நம்மளுக்கு இந்த கல்லினுடைய விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுதும் தெரியுது, இதுல தப்பு நடந்திருக்கு இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது இதிலிருந்தும் விளங்குது. அடுத்து இந்த ஒரு ஹதீஸ்குள்ளேயே உள்ள முரண்பாடு பார்ப்போமே. புகாரினுடைய மூவாயிரத்தி நானூற்றி நான்காம் இலக்கத்தில் பதியப்பட்ட ஹதீஸ்லேயே ஆரம்பத்தில் என்ன இடம் பெற்றிருக்குன்னா, இன்ன மூசா கான ரஜுலன் ஹையன் சித்தீரன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு ரொம்ப வெட்கப்படக்கூடியவர்களாகவும் அதிகமாக தங்களுடைய உடலை ம மறைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த ஹதீஸின் பிற்பகுதியில் எப்படி வருது? நம்ம முன்னாடியே குறிப்பிட்டதை போல அந்த கல் வந்துட்டு அந்த துணி எடுத்துட்டு ஓடுதுன்ட்டு வருது இல்லை. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஓடுறாங்க. எப்படி ஓடுறாங்க? நிர்வாணமான முறையில் தான் என்ன செய்கிறாங்க, அவங்க ஓடுறாங்க. ஓடி ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவங்க வந்து அந்த எடுக்கும் என்னது அந்த துணி எடுக்கும் பொழுது அவங்க எங்கே இருக்கிறாங்கனாக்கா அதை விரட்டி சென்றபடி இறுதியில் பனு இஸ்ரேல் சமுதாயத்தாரின் தலைவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள் அப்படின்ட்டு இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. முஸ்லீம்ல வந்துட்டு என்ன வருதுன்னா, ஹத்தா வக்கஃப அலா மலஇம் மின் பனி இஸ்ராயில், அவர்களுடைய இந்த தலைவர் பெரிய அதாவது ஒரு கூட்டமே இருக்கு அந்த இடத்துல, பனு இஸ்ரேல் கூட்டமே இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் பக்கத்துல போய் அந்த கல் வந்துட்டு நிக்குது ஆஹ் அப்படின்ட்டு இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு நிர்வாணமா பார்த்துருக்குறாங்க. பார்த்து நம்ம தான் இப்போ தப்பாக நினச்சிட்டோம், இப்படிப்பட்ட எந்த நோயும் இல்லை அப்படின்னு அவங்க விளங்குறாங்கிறத இந்த ஹதீஸ்ல இடம் பெறுது இந்த கருத்து. இப்போ நம்ம விளங்கணும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் என்ன இடம் பெற்று பெற்றிருக்கு இந்த ஹதீஸ்ல, ரொம்ப வெட்க உணர்வு கொண்டவங்க தானே. அவங்க நிர்வாணமாக ஓடுறாங்கன்னா முதல்ல ஒரு மனுஷனுக்கு யாராக இருந்தாலும் சரி என்ன நினைவு வரும், அக்கம் பக்கத்துல யாரும் இருக்கிறாங்களா பார்த்துருவாங்களான்னு சொல்லி பார்த்துட்டே தானே ஓடுவாங்க. அப்படியே அந்த கல் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதானே அந்த அந்த எண்ணம் இருக்கும்ல, நம்ம நிர்வாணமா இருக்கோன்ட்டு யாரும் பார்த்துருவாங்களான்ட்டு. ஒரு மக்கள் கூட்டமே இருக்கு அப்படின்னா எங்கிருந்து ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போறாங்க. அவன் போகும் பொழுது திடீர்னு இவ்வளோ நேரம் மனுஷனே இல்லை, ஒரு இடத்துல திடீர்னு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது அந் அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அவன் மனுஷன் இருக்கான்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கே நின்று இருக்கணும், அல்லது திரும்பி ரிட்டர்ன் ஓடி இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் இவ இந்த ஹதீஸினோட ஆரம்பத்தினுடைய பகுதிப்படி என்னது, வெட்கம் உள்ளவர்கள் வெட்கம் உள்ளவர்கள் அப்படிங்கிற அந்த கருத்துப்படி அவங்க தூரத்திலேயே பார்த்துட்டு ஓடி இருக்கணும், வேற பக்கத்துல ஓடி இருக்கணும், அல்லது வேற ஏதோ இலைத்தலையை பிடிச்சிட்டு வந்திருக்கணும். அப்படியெல்லாம் பண்ணல, நிர்வாணமாக ஓடி வந்தாங்கன்னு இருக்கு. எப்படி ஒரு முரணா இருக்குல்ல இல்லையா? முரணா தான் இருக்குது. அப்போ இதுவும் பாருங்க, அப்படியே சரி மனிதர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் அவங்க? முதலாவதா மனிதர் நிர்வாணம் இருந்தாங்க அப்படின்னா மறைவிடத்தை தன்னுடைய கையாலேயாச்சும் மறைச்சிக்குவானா இல்லையா? சாதாரண மனுஷன் மூசா அலைஹிஸ்ஸலாம் வெட்கம் உணர்வு கொண்டவர்கள் தானே. அப்போ அவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, குறைந்தபட்சம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடத்தப்படுதுன்னு சொல்லி வியாக்கியானம் கொடுக்குறவங்க படியே வச்சுக்கோமே. அப்படி இருந்தாலும் அவருக்கு என்ன நடக்குதுன்னு இது வரைக்கும் தெரியல தானே, கல்லெல்லாம் அடிக்கிறாங்கன்னு தானே அவ அந்த வியாக்கியானம் படியும் கூட நம்ம விளங்க முடியும். அப்படி அல்லாவால் நடத்தப்படுதுன்னு உங்களுக்கு தெரியலனா கூட தெரியலன்னு தான் வியாக்கியானம் கொடுக்கணும், அப்படிதான் இருக்கு இந்த ஹதீஸ். அப்படி இருந்தாலும் அவங்க என்ன செய்யணும், அவங்க தங்களுடைய கைகளை கொண்டு அவங்களோட மறைவிடத்தை அவங்க மறைச்சிருக்கணும், அதானே செஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சாங்களா? அவங்க அப்படியே நிர்வாணமாக நின்னாங்க, மக்கள் பார்த்தாங்கன்னு இந்த ஹதீஸ்ல வருது. இது எப்படி வந்துட்டு ஏற்புடைய ஒரு கருத்தா இருக்கு? இந்த ஹதீஸோட ஆரம்பத்துக்கு பிற்பகுதி வந்து முரணா இருக்கா இல்லையா? அவங்க மறைக்காம அப்படியே இருக்கிறாங்க. அதனால தான் அந்த மக்கள் வந்து பார்த்துட்டு சரி இவர்களுக்கு வந்துட்டு இந்த குறிப்பிட்ட நோய் இல்லை அப்படின்னு அவங்க விளங்கிக்கிறாங்கன்னா அவங்க நிர்வாணமா இருந்திருக்கிறாங்க, மறைக்கல தன்னை தானே அவங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது ஆரம்பத்தினுடைய பகுதிக்கு பிற்பகுதியை வந்துட்டு முரணா இல்லையா இல்லையா முரணா இருக்கா இல்லையா? அப்போ இந்த அடிப்படையிலையும் என்ன இல்லை, இந்த செய்தி வந்துட்டு சரியான ஒரு செய்தி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லலை அப்படிங்கிறதும் விளங்குது. அடுத்து இந்த ஹதீஸினுடைய இறுதி பகுதியில் என்ன இடம்பெற்றிருக்குனாக்கா, திருக்குரானுடைய முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, இறை நம்பிக்கையாளர்களை மூசாவுக்கு துன்பம் தந்தவர்களைப் போல நீங்களும் ஆயிராதீங்க. அவருங்க சொன்னதிலிருந்து மூசா தூய்மையானவர் என அல்லாஹ் நிரூபித்து விட்டான். மேலும் அவர் அல்லாஹ்விடம் கண்ணியத்திற்குரிய கண்ணிய கண்ணியத்திற்குரியவராக இருந்தார் அப்படின்ட்டு இடம்பெற்றுக்கொண்ட வசனமே இந்த சம்பவத்தை பற்றி தான் சொல்லுது அப்படின்ட்டு சொல்லி இந்த ஹதீஸ் நிறைவடையுது. ஆனால் அது வந்து சரியான ஒரு கருத்தா? அதாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து விரை வீக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அது உடல் ரீதியான ஒரு குறைபாடு தானே. அது தூதர்களுக்கு, இறை தூதர்களுக்கு வந்துட்டு பல நோய்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு உதாரணமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி உடல் ரீதியாக எதுவும் ஒரு ஒரு நோய் ஏற்படுவது என்பது தூதுத்துவ பணிக்கு பங்கம் ஏற்படுத்தாது. மாறாக எது வந்துட்டு தூதுத்துவ பணிக்கு பங்கம் ஏற்படுத்தும்? இறை தூதரினுடைய ஆஹ் நேர்மையில, அவர்களுடைய ஒழுக்கத்துல, அவருடைய நாணயத்துல, இது விஷயமா வந்துட்டு ஆஹ் எதுவும் வந்துட்டு விமர்சனம் செய்யப்படுமானால் அப்போதான் என்ன செய்யும்னா தூதுத்துவ பணிக்கே வந்துட்டு அது பங்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஏதோ ஒன்றை என்ன விஷயம்னு சொல்லப்படலை, மாறாக ஏதோ ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்கிறாங்க இவர்கள் மேல வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது இந்த பனு இஸ்ரவேலர் கூட்டம் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு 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 குற்றச்சாட்டை அல்லாஹ் நீக்கினான் என்று இந்த வசனத்தை விளங்கணும். நபி மூ மூசா நபியின் சமுதாயத்தார் சொன்னதிலிருந்து அல்லாஹ் வந்து மூசா நபியை விடுவித்தான், அவர்கள் வந்து தூய்மைப்படுத்தினான் அப்படின்னா ஏதோ மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேல வச்சிருக்கிறாங்க. உடல் ரீதியான ஒரு விஷயம் கிடையாது, மாறாக தூதுத்துவ பணிக்கே வந்துட்டு ஒரு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஏதோ ஒரு பெரிய விஷயம், அல்லாவே வந்துட்டு ஏழு வானங்கள் மேலிருந்து அல்லாஹ்வே வந்துட்டு அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அல்லாஹ் நீக்கி வைக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேல என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அதை அல்லாஹ் வந்து நீக்கினான் என்று விளங்குவதுதான் சரியானதாக இருக்கு. எனவே பிரச்சாரத்திற்கு பிரச்சாரத்தை பாதிக்கும் பழியைத்தான் அவங்க வந்து சுமத்தி இருக்கிறாங்க. அதையத்தான் வந்து அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னாக்கா, இல்லப்பா நீங்க சொல்றது வந்துட்டு தப்பு, பொய், தவறு அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் வந்துட்டு நிரூபிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு அவர்கள் மேல உள்ள அந்த பணியை வந்து ப பழியை என்ன செஞ்சான், அல்லாஹ் நீக்கினான் என்றுதான் நாம் இந்த வசனத்திற்கு ஏற்ப நம்ம விளங்கணும் என்பதும் நம்ம விளங்கிக்கலாம். திருக்குர்ஆனுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்தை மீண்டும் ஒரு முறை நம்ம கவனத்தில் கொள்வோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதோ மூசா, இறை நம்பிக்கையாளர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துன்பம் இழைத்தவர்கள், தொந்தரவு கொடுத்தவர்களைப் போல நீங்களும் ஆயிராதீங்க. பர்ரஹுல்லாஹு மிம்மா காலு, அவர்கள் சொன்னதிலிருந்தும் அவரை அல்லாஹ் நீக்கினான், அதாவது அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவரை தூய்மைப்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துல சொல்லிட்டு, வகான இந்தல்லாஹி வஜீஹா, அல்லாஹ்விடம் அவர் தகுதியுடையவராக இருந்தார், கண்ணியம் நிறைந்தவராக இருந்தார் என்று விளங்கக்கூடிய வகையில அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிறான். அப்போ இங்கே நம்ம என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, மூசா நபி மீது இஸ்ரவேலர்கள் சுமத்திய பழியிலிருந்து அவரை விடுவித்தான் என்று சொன்ன பிறகு அவர் அல்லாஹ்விடம் தகுதி உடையவராக கண்ணியம் வாய்ந்தவராக இருந்தார் என்று விளங்கக்கூடிய வகையில் அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா மூசா நபியினுடைய தகுதியை வந்து குறைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டத்தை, ஒரு பழியை, ஒரு அவதூறை தப்பும் தவறுமாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த அவருடைய சொந்த சமுதாயத்தினர் பனு இஸ்ரவேலர்கள் மூசா நபியும் சுமத்தி இருக்கிறாங்க. அந்த பழியை அல்லாஹ் துடை தெரிந்தான் என்று விளங்குவதுதான் ஏற்புடையது. எனவே நீங்க கேட்கக்கூடிய இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் கொண்டு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கருத்து ரீதியாக திருக்குரானுக்கு முரணாக இருக்கிறது என்ற அடிப்படையிலும், இன்னும் அந்த ஹதீஸுகளுக்குள்ளேயே முரண்பாடுகள் குளறுபடிகள் உண்டு அப்படிங்கிற அந்த காரணங்கள்னாலையும், இன்னும் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற நம்ம வந்து என்ன செஞ்சு இவ்வளவு நேரம் விளக்கி இருக்கிறோம். இந்த காரணங்களின் காரணத்தால் இந்த ஹதீஸ் வந்துட்டு ஒரு சஹீஹான ஹதீஸ் கிடையாது.